விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் பதினாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ஆயில்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். கால பைரவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், கால பைரவ வம்பஜே அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூரட்டாதி உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் திக்குன்றுச்சு சார், சார் லேசா அடிவயிறு ஒரு ஒரு கலக்கு கலக்கிடுச்சு, ஒரு பயம்தான் அப்படின்னு மேஷராசி நேர்களே எப்பவும் பாருங்க, நீங்க ரொம்ப தைரியமான ஆள் தான். பேயாவது பிசாசாவது பாம்பாவது பல்லியாவது நாயாவது பேயாவது அப்படின்னு ரொம்ப தைரியமான ஆள் தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, உங்களையே ஒரு அசாத்து அசாத்திட்டாங்க அப்படின்னா, ஒரு பயம் உறுத்திட்டாங்க அப்படின்னா, சார் திக்குன்றுச்சு சார், திடீர்னு நான் நடக்குமோ எப்படி போகுமோ, ஒரு பெரிய பதட்டம் அப்படிங்கிறது வந்துருச்சு. பதட்டத்திற்குரிய ஒரு நாள். எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கு பயமயம் அப்படின்னு இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன் அப்படின்னு லேசா பயந்துட்டேன் அப்படிங்கிறது பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய மேஷராசி நேர்களுக்கு லேசா பயம்ங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏடிஎம், பேங்க்கு, வரவு செலவு, லாபத்தை அனுபவிக்க வேண்டிய தருணம். அப்போ குபேர சம்பத்துங்கிறது இன்னைக்கு நிச்சயமா இருக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம். சார் வீடு உங்களோட தான், ரொம்ப பிரமாதம். வண்டி உங்களோட தான், அடடா ரொம்ப பிரமாதம், அடடா மோதிரம் என்ன, நெக்லஸ் என்ன, செயின் என்ன, மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகள், இந்த பெண் வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார், சுயம்வரம், இதை பேசி முடியறதுக்குள்ள போதும் போதும் போதுப்பா. யாருதான் யாருக்கு தான் கேரண்டி சொல்றது, யாருக்கு தான் வாரண்டி சொல்றது, எந்த கல்யாணத்துல நம்ம பொறுப்பை எடுத்துக்கிறது, எந்த கல்யாணத்துல பொறுப்பு இல்லாம நம்ம இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு நிகழ்வு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்தாலும் லாபத்துக்கு பஞ்சம்ங்கிறது வராது, பணத்துல விரயம்ங்கிறது இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தவரையில் நீங்க எதிர்பார்த்த நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடியே நடக்கும். தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், இது எல்லாத்துலேயும் உங்களுக்காக நிறைய பேர் காத்திருந்து அதை முடித்து தர வேண்டிய தருணம் நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி மனம் சுட்டு விட்டு போனதுன்னு சார். இந்த மனசை யாரோ சுட்டுட்டாங்க சார். இந்த மனசு எங்க இருக்கு? ஒரு சிலர் தலையில இருக்குங்கிறாங்க, ஒரு சிலர் இருதயத்துல இருக்குங்கிறாங்க. இந்த மனசுக்கு உருவம் உண்டா? இது வந்து நம்மளே நம்மளை பார்த்து விமர்சனங்களையும் கேலி கிண்டலையும் நம்மளை என்கரேஜ் பண்றவங்களையும் டிஸ்கரேஜ் பண்றவங்களையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்ப மனதளவுல ஏமாற்றம்ங்கிறத வைத்துக் கொள்ளாமல் இருந்தாலே மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய சந்தோஷம் உண்டு. Family is a social contract, legal contract கிடையாது. அதுல சட்டம், நியாயம், தர்மம்லாம் நம்ம பேச முடியாது. பிடிச்சா வச்சுக்கலாம், பிடிக்கலன்னா மூஞ்சியை திருப்பிக்கலாம். மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு ஒண்ணு நீங்க யாரையாவது பார்த்து மூஞ்சியை திருப்பணும், இல்லை நம்மளை பார்த்து யாராவது மூஞ்சியை திருப்புவாங்க. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் மிதுனராசி நேயர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மைங்கிறது பெரிய இஷ்யூவா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், தூக்கத்துல கல்ல போட்டாங்க சார், கோபமா இருக்கு, ஆத்திரமா வருது, எனக்கு வர ஆத்திரத்துக்கு குத்தி கிண்டிடுவேன், ஆனா சட்டம் தடுக்குமே அப்படின்னு கொஞ்சம் அமைதியா இருக்கேன் அப்படின்னு ஒதுங்கி போக வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதைக்காகவே நிறைய விஷயங்கள் செய்து கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒரு நிலை. இந்த அவுட் கோயிங்கு அவுட் கோயிங்கு ஃபோனில் இல்லைங்க, நம்ம அக்கௌண்ட்லேருந்து, நம்ம பேங்க்ல இருந்து, நம்ம சட்ட பாக்கெட்ல இருந்து, நம்ம பீரோல இருந்து அவுட் கோயிங்கிறது இன்னைக்கு இருக்கும். நல்ல காரியங்களுக்காக நம்ம செய்யற பணத்தை கணக்கு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தான தர்மம் செய்துட்டு அச்சோ செஞ்சுட்டோமே, அச்சோ கொடுத்துட்டோமே, அதெல்லாம் வேண்டாம். நார்மலா வர்றது வரட்டும், போறது போகட்டும் அப்படின்னு ஒதுங்கி போக வேண்டிய தருணங்கள் நிச்சயமா இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பூஜை புனஸ்காரங்கள், பணத்தை எங்கே தேடுவேன், சூடஞ்சாம்பிராணியா புகஞ்சு போயிட்டாயோ, திருப்பதி உண்டியலில் மாட்டிக்கொண்டாயோ, கஞ்சன் கையில் சிக்கி கொண்டாயோ அப்படின்னு இந்த மணி ஃப்ளோ அப்படிங்கிறது அவுட் கோயிங் இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நல்ல காரியங்களுக்கான அவுட் கோயிங் அப்படிங்கிறத கடகராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கோங்க. மனசை தேத்திக்கங்க, all is well all is well சொல்லிக்கங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல முடிவுகள், நல்ல கலந்துரையாடல்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பெரிய அளவுக்கு டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அது பணவரவை ஒட்டி இருக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள், வம்பு, கலாட்டாக்கள், வாத விவாதங்களுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சு கொஞ்சம் எதிரியுடனும் சமரசம் பேச வேண்டிய ஒரு தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று ஜெயிக்க போறது இன்னைக்கு நீங்க தான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆனா ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இன்னைக்கு நாள் ரொம்ப த்ரில்லிங்காவே இருக்கும். ஸ்பீடு அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். வந்துகிட்டே இருக்கேன் அங்கதான் அப்படின்னு வேகமா போய் காரியத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் செலப்ரேஷனுங்கிறது இருக்கணும். சிம்மராசி நேயர்களே, காரியத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், விட மாட்டேங்குது சார், என்னாலையும் அவங்கள விட முடியல, நானும் அவங்கள விட முடியல, யாராவது எடுத்து விட்டா பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. யாரை பார்த்து இதுக்கெல்லாம் விளக்கம் கேட்கறது? லைஃப் புரிய மாட்டேங்குது, எங்க போறோம்னு தெரிய மாட்டேங்குது, ஒரு பிளானிங் இல்லை, அடுத்து என்ன செய்ய போறேங்கிறது தெரியல, மனம் மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சார் காலையில ஆரம்பிக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு, ஆனா மாலை நேரத்துல பார்த்தா யாரோ டிஸ்கரேஜ் பண்ணி விட்டுறாங்க, யாரோ ஒரு கிண்டல் பண்ணிடுறாங்க, கேலி பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் லெவல் போகணுங்கிற ஆசை மனசுல இருக்கு, ஆனா அப்படியே சேமாவே போயிட்டு இருக்குனே, டிராவே ஆகுதே, கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கான தருணங்கள் இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கொழுப்பு சார்ந்த உபாதைகள், கொழுப்பு சார்ந்த கட்டிகள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும். சகோதர சகோதரிகளோட குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டோம்னா அது எப்போ வருது எப்போ போகுதுன்னே நமக்கு தெரியாது. இந்த சகோதர சகோதரிங்கிற உறவை தூக்கி சுமக்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காகவும் கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள். நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்றதை ஃபாலோ பண்ணு, நான் சொல்றதை கேளு, இந்த சொல்றதை கேளு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். உங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க, நீங்க தான் அடுத்தவங்களை சொல்லணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னா கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள். சார் இந்த சாமான் பத்தல, இது பத்தல, கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு வாங்க, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க, ஏன் நீங்க போறது பக்கத்துல தானே இருக்கு அப்படின்னு அநியாயத்துக்கு இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கணும்னா எப்படி துலாம் ராசி நேயர்களே கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சுதான் மேங்கோ வாங்கணும். எப்பவுமே சமயோஜித புத்தி அதிகமா பயன்படுத்தக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, இதுக்கு பஞ்சம்ங்கிறது வராது. ஆனா கொஞ்சம் நிறுத்தி பொறுத்து செலவு செய்யறதுங்கிறது உத்தமமான பலன்களை தரும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதும், அதுல வட்டி, வரி, வாய்தா இதெல்லாம் என்னங்கிறத அளந்து பார்க்க வேண்டிய தருணம். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ல துலாம் ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை ஆத்துலையும் போட வேணாம், சேத்துலையும் போட வேணாம், குளத்துலையும் போட வேணாம். இருக்கிறத எடுத்து வீட்டுல போடுங்க. ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டுல போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வலிச்சு எடுத்து வீட்டுல போட வேண்டிய ஒரு தருணம். சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான பிரயாணங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், லிஸ்ட் போட்டு வரிசையா ஒரு மூணு விஷயத்தையும் இன்னைக்கு பண்ணியே தீரணும். வெள்ளிக்கிழமை பூஜை, புனஸ்காரங்கள், பிரார்த்தனைகள், ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, ரெண்டு தெய்வத்தையும் சேர்ந்த மாதிரி கும்பிடுறது, இப்படி சேர்ந்த மாதிரியே நாங்க சேர்ந்தே செய்வோம், சேர்ந்தே போகலாம், புண்ணிய காரியம் செய்ய கசக்குதா என்ன அப்படின்னு இங்க இதை இப்படி செய்யலாம், அங்க அதை அப்படி செய்யலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் உடனே நான் மந்திரத்தை கேட்டுருவேன், ஸ்ரீராமஜெயம் சொல்லிவிடுவேன், அந்த பிரார்த்தனையை பண்ணிடுவேன், இந்த பிரார்த்தனையை பண்ணிடுவேன்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு தெய்வ வழிபாடு, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆஹ் உங்களுக்கு முன்னாடி உங்க குலதெய்வம் கண்டிப்பா முன்னாடி தான் போயிட்டு இருக்கும், கவலைப்படாதீங்க. உங்களை பக்கத்துல இருந்து பாதுகாப்பா கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறத என்னால உத்தரமா சொல்ல முடியும். அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வந்த வண்ணம் இருக்கும். ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாத விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சிக்குரிய நாளாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் கூடாது. ஒரு தோழன் தோழியா, ஒரு சிநேகிதன் சிநேகிதியா தோல்ல கை போட்டு அரவணைத்து இந்த குழந்தைகளோட மனசு, எண்ணம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இல்ல இல்ல நாங்க அந்த காலத்துல எப்படி இருந்தோம், இந்த காலத்துல நீங்க இதே அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. இந்த ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிறத, இந்த கேப்புங்க, இந்த கேப் தான் ஜெனரேஷனுக்கு வைக்க போற ஆப்பா அப்படின்னு கேட்காதீங்க. ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிறது இருக்கும். அந்த காலம் இந்த காலம், இது எலக்ட்ரானிக்ஸ் காலம், மொபைல் ஃபோன் காலம், ரவுண்ட் அடிக்கிற காலம், வீடியோ கேமோட காலம். அந்த காலத்துல இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. இப்போ இதெல்லாம் ரொம்ப மேக்சிமமாக வருது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்னாலே எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணம்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வீட்டில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோட ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்பா எவ்வளோ நாளாக வாங்கினோம், ரிப்பேர் ஆகாம அப்படியே ஓடிட்டு இருக்கப்பா, சந்தோஷம் அப்படின்னு மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களினுடைய விரயங்கள் குறையும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்கொயரி என்கொயரி பிஸ்னஸுக்கு என்கொயரி வருது, வரவு செலவுக்கு என்கொயரி வருது, இன்ஸ்பெக்ஷன் வருது, ஆடிட்டிங் வருது. நீங்க செஞ்சதை வேற யாரோ ஒருத்தர் வந்து வெரிஃபை பண்ணுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ செய்யற வேலையை கவனமா இருக்கணும். இருட்டிற்கும் பார்க்கிற வெளி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. நீங்க செஞ்ச வேலையை யாரோ ஒருத்தர் கண்டிப்பா இன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஃபாலோ மீ ஃபீலோமா அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சகோதர சகோதரி, பங்காளி, குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களுடைய வழிபாடு, சின்ன சின்ன சர்ச்சைகளுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு இந்த கந்திருஷ்டி, அங்கலாய்ப்பு, வயிற்றெரிச்சல் இது போன்ற விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். சார் இந்த பில்லி சூனிய ஏவல்லாம் விட்டுட்டீங்க, அது தெரியுது எனக்கு விட்டுட்டேன்னா, ஆனா அது இன்னைக்கெல்லாம் பாதிக்காது. மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். பெண் தெய்வங்களோட வழிபாடு அப்படிங்கிறது உங்க முன்னாடி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இன்னைக்கு தான் அம்பால தரிசனம் பண்ணிட்டு வந்தேன், அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன், அம்மன் காட்சி கொடுத்தா அம்மன் கனவுல எனக்கு சொப்பனங்கள் வந்து, சொப்பன சாஸ்திரங்கள், சகுன சாஸ்திரங்கள் பெரிய அளவுக்கு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு பலிக்கும். இந்த தெய்வீகத்தையும் ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் உணர்வதற்கான ஒரு நாளாக மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஜோதிடர்கள், இந்த வாக்கு சொல்பவர்கள், குறி சொல்பவர்கள், கைரேகை பார்ப்பவர்கள், குரு இவர்களுடைய சந்திப்பு, இவர்களுடைய வருகை இருந்தா கூட ஆச்சரியப்படணும் அப்படிங்கிறது இல்லை.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், முன்னாடி என்ன பண்ணுமோ அதை பண்ணிடுறது நல்லது. பட்ஜெட்டிங், காஸ்டிங், மெஷர்மெண்ட், பிளானிங் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஆனா போட்ட பிளான் படி நடக்காது சார். பின்னாடியை தூக்கி முன்னாடி பண்ண வேண்டியதா இருக்கு, முன்னாடியை தூக்கி பின்னாடி பண்ண வேண்டியதா இருக்கு, முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படின்னு கொஞ்சம் தடுமாறி தான் செய்ய வேண்டியதா இருக்கு. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். அஹ் நமக்கு வேணுங்கிறது ஜெட் ஸ்பீடு, ஆனா வரதெல்லாம் குட்ஸ் வேகத்துல இருக்கும். சின்ன சின்ன சோதனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கூட பெரிய ஸ்பீடு பிரேக்கர் மாதிரியே தெரியும். ஆமா சார், லைஃப்ல ரொம்ப பெரிய ஸ்பீடு பிரேக்கர்லாம் ஆஃபீஸ்ல வருது, அந்த ஸ்பீடு பிரேக்கர் தான் நம்ம அப்ரைசல்லாம் எழுதுதான், நம்மள ரேட்டிங்லாம் போடுறாங்களாம், ரேட்டிங் மட்டும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுற கும்பராசி நேயர்களுக்கு நிறைய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் பொன்பொருள் சேர்க்கை சார் ஓரளவுக்கு மாச கடைசியா இருந்தாலும் எங்கேயும் யாருக்கிட்டையும் கேட்காம கொஞ்சம் சமாளிக்கிற அளவுக்கு என்னை காப்பாத்தி விட்டா போதும் சார் அப்படின்னு குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ண வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிறதெல்லாம், ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். எஃபர்ட்ஸ் கம்மியா இருக்கும். சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்யறாருங்கிறத நீங்க மனசுல வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி உங்க கலசரஸ்தானத்துல இருக்க கேது பகவான் குடும்பத்துல சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ், சின்ன சின்ன சந்தேகங்கள், சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள்லாம் கொடுப்பார். ஆனா பெரிய அளவுக்கு கவுத்துற மாட்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி உஷ்ணம் சார்ந்த உபாதை அப்படிங்கிறது இருக்கும். முகத்துல கொப்பளங்கள், சார் கொஞ்சம் ஹீட்டா இருக்கு சார், உடம்பு அதிகமா வேர்க்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது. சாப்பிடும் பொழுதும் ரொம்ப அதிகமா வேர்க்க வேண்டிய ஒரு நிலை. ஃபேன் வந்து தள்ளி உட்கார்ற டேபிள் தான் சார் கிடைக்குது, ஃபேனு கீழே உட்காந்து சாப்பிட்டா பரவாயில்ல, ஃபேன் போட முடியாம இருக்கே, விளக்கு எரியுதே, சாம்பிராணிலாம் எரியுதே அப்படின்னு இப்படி ஏதாவது ஒண்ணுக்காக உங்களுடைய உடம்புல இருக்க ஹீட்டை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா மாலை நேரத்துல பொருளாதாரம் சார்ந்து இரண்டு சுப செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அது பொன்பொருள் சேர்க்கை சார்ந்தே இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.